வேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. முக்கியமான பதிவுமா இது உங்களுக்கு. ஏன்னா இதுவரை இது வேல்மாறனை பற்றி முழுமையாக நான் வேல்மாறனை பற்றி தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் வந்து பாட்டு பத்து பாட்டு கொடுத்துருக்கேன், அதை பார்த்து படிங்க. முக்கிய முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல வரேன் நான் வேல்மாறனை பற்றி தான். நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இதை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பூஜை அறையில் வந்து வேல் எல்லா கோயில்லையுமே வேல் இருக்குமா, இப்போது விற்கிறாங்க. ஆனால் அதை நம்ம வந்து நீங்கள் வாங்கு ஒரு சின்ன கம்மி விலையாக தான் இருக்குது, எண்பது ரூபா ஹண்ட்ரட் ருபீஸ்லலாம் இருக்குது. அதை வாங்கி வீட்டில் வைங்க. ஆனால் வாங்கின வாங்கி வச்சோம்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதுக்கு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணணுன்னா ஒரு பாலாவது அபிஷேகம் பண்ணணும். அப்படி இல்லை அவ்வளோலாம் எங்களால் முடியாதும்மா நீங்கள் உங்களுக்கு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் இல்லைம்மா, அந்த பேப்பரில் வேலை வரைங்கம்மா. ஏன்னா வேல்மாறன் படிக்கும்போது வேல் வச்சு நம்ம சொன்னோம்னா நல்லது. முருகன் கையில் வேல் இருக்குது, அது வே விஷயம். முருகன் கையில் வேல் இருக்கிறது அது எந்த படம் எல்லா படத்துலையுமே இருக்கும், முருகன் படம் இருக்கும், அது இருந்தாலுமே போதும். இருந்தாலும் சின்ன படத்தில் ஒரு வேலை வரைஞ்சி பக்கத்தில் ஒட்டிடுங்க செவுத்துல, அது போதும். அதுக்கு ஒரு பூ வந்து அந்த ப பேப்பர் அந்த ஒட்டிட்டிங்கன்னா அங்கே வைக்கலாம்ல, அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான வந்து நம்ம வேல்மாறன் படிக்கிறீங்கள்ல, அதை முழுமையாக நீங்கள் இப்போ படிக்கும்போது ஆயிரம் தடங்கள் வருமா, படிக்கலாமா படிக்கக்கூடாதா, நமக்கு இது நம்ம படிக்கிறதுனால இதெல்லாம் நடக்குமா, இது தேவையா, இப்படிலாம் கூட எண்ணம் வரும் வரும் எனக்கும் வந்தது, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் முழுமையாக அதே மாதிரி தடங்கள் வரும், மனசு கஷ்டமாக இருக்கும், மன கஷ்டம் வரும் மன கஷ்டம் வரும், இதெல்லாம் வரும். அதனால் அதெல்லாம் தாண்டி தான் இதை நம்ம செய்யணும். ஒரு நல்லது நடக்குதுன்னும் போது இதெல்லாம் வந்து நமக்கு வர்றது சகஜம் தானே. அதனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் இதை படிங்க. ஒன்று, இது வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்ததை நான் சொல்கிறேன் நான். அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுங்க. நம் நம்ம திருவான்மியூரில் பாம்பன் சாமி இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல, முருகனுடைய பக்தன், நானே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு போன பதிவில் கூட இதை நான் சொன்னேன் உங்களுக்கு. அவர் முருக முருக பக்தன்.
ரொம்ப தீவிர முருக பக்தன். இப்போ வந்து ஜீவ சமாதியாக அடைஞ்சு இப்போ திருவான்மியூரில் கோயில் அங்கே நூறு நூறு ஆண்டு முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அவர் ஜீவ சமாதி ஆகி அவ்வளோ ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு முருக பக்தமாக முருகனை ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கு நிறைய வரலாறு இருக்குது, கதைங்க இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு துள்ளி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது நீங்கள் அங்கே முடிஞ்சால் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. உங்கள் மன கஷ்டம், பண கஷ்டம், வேலை எல்லாம் எல்லாமே வந்து அந்த வேல்மாறன் அங்கே கூட நீங்கள் போய் படிக்கலாம். புரியுதுங்களா? ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாட்டு முருகனுக்கு எழுதினவர் அவர். அந்த அளவுக்கு அவர் முருக பக்தன். அதனால் நீங்கள் அங்கே போனோம்னா நம்ம மனசு அவ்வளவு லேசாகிடும், எப்படியாப்பட்ட கஷ்டமும் தீர்ந்து போயிடும். ஒரு அம்மா வந்து என்னாண்ட என்ன சொன்னாங்க, என் பொண்ணு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆச்சுமா, என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னாங்க. நீங்கள் இந்த வேல்மாறனை படிங்கம்மா, சரிங்களா, படிங்க முழுமையாக. நீங்கள் நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஆறு மாதம் ஆகுதான், எதுவும் வந்து நிற்கலைன்னு சொல்லிட்டு மாதமாக ஆகலையேன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த இடத்துல சொல்கிறாங்க போல இருக்குது. அதனால் அவங்க என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வேல்மாறன் படிங்க, படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே கிடைக்கும், நீங்கள் படிங்க. அப்படி படிச்சுட்டு நான் ஒரு டாக்டர்ன்ட்ட சொல்கிறேன், ஒன்றா உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் அங்கே போய் அவரை பாருங்கள். அவர் யாரையாவது, அவர் லேடிஸ் டாக், அவர் ஜென்ஸ் தான், அவர் லேடி டாக்டர் காட்டுவாங்க, பெரிய டாக்டரு, அதனால் நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு நான் சொன்னேன். சரி சொல்லிவிட்டு அந்த அம்மா வந்து, நான் படிக்கிறேம்மா வேல்மாறன் நான் படிக்கிறேன், எப்படி படிக்கணும்னு இப்படிலாம் நான் எல்லாத்தையும் சொன்னேன். நூற்றி எட்டு முறை படித்தா நல்லா அதி பலன் கிடைக்கும், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உட்காந்து படிக்கணும், நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் அதை செய்யுங்க ஆன்னு நான் சொன்னேன். சரின்னுட்டு போனாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலவே ஆகுதுமா. இப்போது என்ன ஆச்சு, இவங்க டாக்டராண்ட போயிருக்காங்க. போனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, நான் வேல்மாறன் படிங்கன்னு நான் சொல்லலைன்னா இவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பால பொண்ணை வர வச்சுருக்காங்க, டாக்டர்ண்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இது நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த பூஜை நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இவங்க டாக்டர்ண்ட போனோடனே டாக்டர் கேட்குறாராம், என்னம்மா எவ்வளோ நாள்மாச்சு கல்யாணம் ஆகின்னு? ஆறு மாதம் ஆச்சுங்கண்ணா. அதுக்கெல்லாம் அதுக்குள்ளே ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க? நான் ஒரு சொல்கிறேன், நீங்கள் அதை செய்யுங்க, அதுக்கு அப்பால பார்க்கலாம், ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க, இப்போ தானே ஆறு மாதம் தானே ஆயிருக்கு ஆன்னு அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு நீங்கள் திருவான்மியூரில் இருக்க பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா, போங்க, நீங்கள் உங்களுக்கு சரியாக உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும், நீங்கள் போங்க, அங்கே போங்க, ஒரு பதினோரு வாரம் போய் பண் போயிட்டு வாங்க. அதுக்கு அப்பால நீங்கள் அது முடியலன்னா அப்போல்லாம் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வாங்க, நான் சொல்கிறேன் பார்க்கலாம், ஒரு வருஷம் ஆகட்டுமே, ஏன் அவசரப்படுறீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்காரு. சரி, இந்த அம்மா வந்துட்டாங்க. இப்போது இந்த அம்மாவும் நான் சொன்னதையும் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. கோயிலுக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பக்கம்தான் அவங்களுக்கு அது. அதனால் அவங்க அங்கே திருவான்மியூரில் பாம்பன் சாமி கோயிலுக்கு ஒம்பது வாரம் முடிச்சிட்டாங்க. ப பத்தாவது வாரம் வரப்போகுதுன்னு வச்சிங்களேன். இன்னும் வரல, வியாழக்கிழமை வரல. இது நடுப்பில் பொண்ணு ஃபோன் பண்ணுறாங்களாம். என்னென்னு, அம்மா எனக்கு அங்கேருந்து வந்த பின்னாடி எனக்கு வந்து ஒரு மாதம் வந்து தள்ளி போச்சு, எனக்கு மயக்கமாக இருந்ததுன்ட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து எனக்கு அந்த யூரின் டெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வாங்கி கொடுத்துட்டு போனாருமா. அதை நான் வந்து எடு எடுத்து பாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுன்னு சொன்னார். டாக்டராண்ட போகலான்னு சொன்னார். அதனால் நான் எடுத்து பார்த்தேன், ரெண்டு கோடு வந்திருக்குமா ஆன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அந்த அம்மாவுக்கு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியலையாம். அப்படியே ஒரு மாதிரி தலையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்ருக்காங்க அவங்க. இது என்ன, இது இப்படி கூட நடக்குமா ஆன்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சின்னு உட்காந்துட்ருக்காங்க இவங்க. என் ஒன்றுமே சொல்ல புரியலையா அவங்களுக்கு. அப்படியாடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடி, நீ டாக்டராண்ட போயிட்டு க பார்த்துட்டு எனக்கு வந்து வாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு ஆன்னு சொல்லிட்டு முருகனாண்ட அப்படி ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க. முருகா இப்படி பண்ணி நான் கேட்டதை இவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருக்கியே முருகா, உன் கருணையே கருணை அப்பான்னு சொல்லிட்டு பாம்பன் சாமி கோயிலுக்கும் போயிருக்காங்க. டாக்டர் அண்டே போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு தாம்மா சொன்னேன், பாம்பன் சாமி கோயிலுக்கு போனோம்னா கை மேல் பலன் கிடைக்கும். அதனால தாம்மா நான் அங்கே போக சொன்னேன். அதெல்லாம் அது அதனால தான் நீங்கள் ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொன்னதுக்கு இதுவும் ஒரு காரணம் ஆன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வேல்மாறனை வந்து படிங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களால் முடிஞ்சதை நாலு அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தல் என கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இந்த நாலு வரியை மட்டும் நீங்கள் படிங்கம்மா, புரியுதா? ஆறு முறை படிங்க போதும். அதையே ரிப்பீட்டாக படிச்சுக்கிட்டு வாங்க. நம்மளுடைய நமக்கு இருக்கிற வியாதியும் போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
நாம் கேட்டது நடக்கும், கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அது அதுக்கு அப்புறம் நீங்கள் பா திருவான்மியூரில் போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பாம்பன் சாமி கோயில்னு சொல்லி ஒரு ஆட்டோக்காரன்ட்ட கேட்டால் கூட இட்டுன்னு விடுவான். ரொம்பலாம் கிடையாது, ஒரு கிலோமீட்டர் இருக்கும், நடந்தே போயிடலாம், இல்லைன்னா கேட்டுக்கிட்டு. அந்த அளவுக்கு தான் கிட்டக்க தான் அது. அதனால் நீங்கள் பஸ் கிட்டக்க இந்த இங்கே எங்கன்னா இருந்தீங்கன்னா ஒரு முறை நீங்கள் அந்த கோயில் போயிட்டு சமாதியாண்ட போயிட்டு அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதலை அங்கே வச்சுட்டு வாங்க. முருகருடைய பக்தன் நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அங்கே எவ்வளோ மக்கள் அங்கே வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது நிசம், இது நடக்குது, புரியுதுங்களா? இது உண்மையான நடந்த கதை, அதை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். அதனால் நீங்கள் முடிஞ்சால் பக்கம்தான் அங்கே போயிட்டு வாங்க. வேலு வந்து வேல்மாறனை படிங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வேல்மாறனை படிங்கம்மா. படிக்க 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 தான் உங்களுக்கு அது வந்து அதனுடைய பலன் நம்ம அடைய முடியும், புரியுதுங்களா? அதனால் இது நடக்கும்மா. சரிங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.